Spiritual Jewellery நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து ஒரு புது ப்ராடக்ட்னா வந்து கருங்காலியில் என்ன புதுசு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கருங்காலியில் வந்து ஒரு மாலை பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜபமாலை. ஆல்ரெடி வந்து நம்ம வந்து நிறைய வெள்ளியில் வந்து பண்ணி பார்த்துருப்பீங்க. ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அந்த எல்லாமே கருங்காலியில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக குருசு எல்லாமே வந்து நம்ம வந்து கருங்காலியிலே பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்டாக தான் பண்ணியிருக்கோம். இதோட லென்த்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 23 இன்ச் வர மாதிரி தான் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து ஷார்ட்டாக தான் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா 11 22 இன்ச்சு தான் வருது. ஸோ இப்போ நம்ம இப்படி போட்டோம் அப்படின்னா கூட நம்ம பார்த்திங்கன்னா இந்த லெவல் தான் வருது. ஓகேங்களா? ஸோ இந்த லெவல் வரும். ஸோ இது வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும் சின்ன பசங்களுக்கு, ப்ளஸ் லேடிஸுக்கு கூட நல்லா கன்வீனியண்ட்டாக இருக்கும். என்ன அப்படின்னா ஷார்ட்டாக இருக்குது, ரொம்ப லெந்தியாக இருக்காது. நம்ம நார்மலாக நீங்கள் போடுற ஜவமாலைக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நீங்கள் நார்மலாக போடுற ஜவமாலை அநேகமாக வந்து அது பிளாஸ்டிக் முத்து இல்லைன்னா வந்து கல் அந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது அது நேச்சுரலாக இருக்காது. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரல் வுட்டு, ஒரு மரத்தோட இது. ஸோ ஒரு மரத்தோட இதுன்னு சொல்லும்போது கண்டிப்பாக வந்து அது ஒரு இயற்கையாகவே கிடைக்குதுன்னு சொல்லும்போது அதில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இதில் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இரத்த சந்தனம், அப்புறம் சந்தனம், இந்த மாதிரி இதில் கூட நம்ம வந்து நிச்சயமாக வந்து பண்ணி கொடுக்கலாம். இந்த உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ரெக்குயர்மெண்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது தேவை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ப்ளஸ் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட வந்து இதை ரெஃபர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து இங்கே வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம ஷாப் எங்கேங்கிறத ஃபஸ்ட் வந்து எல்லாருமே வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயோ இல்லைன்னா லொக்கேஷன்லேயோ பார்க்குறது இல்லை. அதுக்காக சொல்கிறேன். நம்ம ஷாப் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் மார்த்தாண்டம் பக்கம் கருங்கல்ங்கிற ஊரில் இருக்குது. சரிங்களா? ஸோ ஆனால் வந்து நம்ம வந்து இது சப்ளை அப்படின்னு சொல்லும்போது இன்டர்நேஷ்னல் எந்த கண்ட்ரிக்கும் நம்மளால் இதை அனுப்ப முடியும். சரிங்களா? அதுக்கான கொரியர் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும். அந்த சார்ஜஸை நீங்கள் பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது வேர்ல்டில் எந்த பகுதிக்கும் நாங்கள் சென்ட் பண்ணுறதுக்கு எங்களால் முடியும். சரிங்களா? நாங்கள் பண்ணுறோம். ஸோ நன்றி.